ஜம்மு காஷ்மீர்ல உள்ள பைசரன் பகுதியில் இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்கே, தாக்குதல் நடந்த சமயத்துல ஏன் அங்க ஒரு இராணுவ வீரர் கூட இல்லை? அங்க மட்டும் பாதுகாப்பு படையினர் இருந்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்குமா? இப்படி தாங்க பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஜம்மு காஷ்மீர்ல நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல எதிர்கட்சியினர் எல்லாருமே என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, இந்த தாக்குதல் நடந்ததுக்கு காரணமே அந்த இடத்துல பாதுகாப்பு படையினர் இல்லாம போனாதான். ஏன் அந்த இடத்துல பாதுகாப்பு படையினர் இல்லை? அங்கதான் அவ்வளோ சுற்றுலா பயணிகள் வராங்கன்னு தெரியுதுல, அப்ப என்ன பண்ணிருக்கணும்? அங்க வந்து பாதுகாப்பு அதிகரிக்கும் விதமா அங்க பாதுகாப்பு படையினரை நிறுத்திருக்கணுமா இல்லையா? ஏன் இந்த மாதிரி பாதுகாப்பு படையினர் நிறுத்தாம விட்டீங்க? இதனாலதான் இவ்வளோ பெரிய தாக்குதல் வந்து நடந்திருக்கு. அங்க ராணுவ வீரர்களை நிறுத்தாம விட்டது உங்க தப்பு தான் அப்படின்னு இந்த மாதிரி எதிர்கட்சியினர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு மத்திய அரசு என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எப்பயுமே வழக்கமா பைசரன் பகுதியில ஜூன் மாசத்துக்கு முன்னாடி பாதுகாப்பு படையினரை நிறுத்துற வழக்கமே கிடையாது. அங்க அந்த சமயத்துல சுற்றுலா தலங்களும் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. எப்ப அந்த இடத்துல சுற்றுலா தலங்களை ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னா, ஜூன் மாசத்துல தான் அமர்நாத் யாத்திரை வந்து நடக்கும். அந்த யாத்திரை சமயத்துல தான் சுற்றுலா தலங்களை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்ப வந்து அதிகமான பாதுகாப்பு படையினரை அங்க வந்து நிறுத்துவாங்க. ஏன்னா நிறைய யாத்திரிகள் அங்க வந்து ஓய்வு எடுப்பாங்க. இதனால அப்பதான் அங்க பாதுகாப்பை பலப்படுத்துவோமே தவிர ஜூன் மாசத்துக்கு முன்னாடி அங்க பாதுகாப்பு படையினரை நிறுத்தி வைக்கிற வழக்கமே கிடையாது. ஆனா இந்த தடவை என்ன இருக்கு அப்படின்னா, உள்ளூர்ல உள்ள சுற்றுலா நிறுவனங்கள் வந்து ஏப்ரல் இருபதாம் தேதி இருந்து அவங்களா சுற்றுலா தலங்களை வந்து திறந்து விட்டுட்டாங்க. திறந்து விட்டனால தான் அந்த சமயத்துல நிறைய சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. இதை வந்து உடனே அவங்க ஜம்மு காஷ்மீர் அரசுக்கு வந்து இன்டிமேட் பண்ணியிருக்கணும். ஆனால் உள்ளூர் நிறுவனங்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சுற்றுலா தலங்களை திறந்து விட்டது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அரசுக்கு ப்ராப்பரான இன்டிமேஷன் வந்து கொடுக்கல. இதனால தான் அந்த இடத்துல பாதுகாப்பு படையினரை நிறுத்தி வைக்க முடியாமல் போயிடுச்சு. இதே அரசுக்கு சரியான தகவல் போயிருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த இடத்துல பாதுகாப்பு படையினர் நின்றுப்பாங்க, இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் வந்து நடந்திருக்காது அப்படின்னு மத்திய அரசு இந்த ஒரு விஷயத்துக்கு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல நம்மளுக்கு என்ன டவுட்டா இருக்கு அப்படின்னா, இப்ப பைசரன் பகுதியில இவ்வளோ சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க, அந்த ஒரு செய்தி எப்படி ஜம்மு காஷ்மீர் அரசுக்கு வந்து போகாம இருந்திருக்கும்? அவ்வளோ சுற்றுலா பயணிகள் வராங்க அப்படின்னா இதை வந்து கரெக்டா அரசு கண்காணிச்சிருக்கணுமா இல்லையா? ப்ராப்பரா நிறுவனங்கள் வந்து இன்டிமேட் பண்ணலனா கூட என்ன வளத்துக்கு வழக்கத்துக்கு மாறா அங்கே வந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வராங்க, அப்போ அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு அதிகப்படுத்திருக்கணும்னு சொல்லி அரசா தன்னிச்சையா செயல்பட்டு இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்கணுமா இல்லையா? அங்கே ராணுவ வீரர்களை அதிகமாக நிறுத்தி வச்சிருக்கணும்ல அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. ஆனால் இப்போ நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்கு, இனிமேல் ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா போகவே கூடாது, காஷ்மீர் பக்கம் தலை வச்சே படுக்கக்கூடாது அப்படின்னு பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல இந்த தாக்குதலுக்கு அப்புறம் தான் இன்னும் ஜம்மு காஷ்மீரில் வந்து டூரிசத்தை ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணணுங்க. எதுக்கு தெரியுமா பயங்கரவாதிகள் இவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க? அவங்களுக்கு பெரிய வைத்தறிச்சல். ஏன்னா ஜம்மு காஷ்மீரில் இப்போ டூரிசம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அங்கே நிறைய மக்கள் வந்து போகிறாங்க. இதனால காஷ்மீர் மக்களுக்கும் பெரிய வாழ்வாதாரம் வந்து இருக்கு. இந்த மாதிரி மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அங்கே உள்ள மக்கள் வந்து போராட மாட்டாங்களே அரசை எதிர்த்து. அதனால பயங்கரவாதிகள் என்ன பிளான் பண்ணாங்க, இந்த மாதிரி வர சுற்றுலா பயணிகள் மேலே தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா அவங்க வந்து ஜம்மு காஷ்மீருக்கு வர்றதுக்கு வந்து பயப்படுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் டூரிசம் டெவலப் ஆகாமல் அப்படியே வந்து முடங்கி போயிடும். அதனால தான் இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு பயங்கரவாதிகள் பிளான் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் நாங்கள் ஜம்மு காஷ்மீருக்கு போகவே மாட்டோம் அப்படின்னு நம்ம முடிவெடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரவாதிகளோட ஆசையை நம்மளே நிறைவேற்றுற மாதிரி ஆயிரும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் அதே பகுதியில் இன்னும் பாதுகாப்பை வந்து பலப்படுத்தணும், இன்னும் டூரிசமை வந்து ஸ்ட்ராங்காக வந்து டெவலப் பண்ணணும். அப்போ இன்னுமே அங்கே அதிகமான சுற்றுலா பயணிகள் சேஃபாக வந்து போயிட்டு வரணும். இதுதான் பயங்கரவாதிகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பதிலடியாக வந்து இருக்கும். ஏன்னா ஜம்மு காஷ்மீர் வந்து ஒரு மினி சுவிட்சர்லாண்ட் மாதிரிங்க. அந்த ஒரு இடத்த எவ்வளவோ நல்லா டெவலப் பண்ணலாம். ஆனால் இந்த பயங்கரவாதிகள் போடுற முட்டுக்கட்டனால தான் இவ்வளோ நாள் வந்து இந்த இடத்த நம்மளால் டெவலப் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இனிமேலும் அந்த தப்பை பண்ணவே கூடாது. பயங்கரவாதிகள் எதை முடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் நம்ம சரி பண்ணி டெவலப் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.